Hi friends, cup shape வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து முன்பக்கம் தைச்சு பாருங்கள். கப்புக்கு டாட் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். கப் சைஸும் கச்சிதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து நான் லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பட்டி வந்து தைச்சிக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு கீழே தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு மேலே வந்து எட்ஜு தையல் வந்து ஒன்று போட்டுக்கிறேன். அடுத்தது லைனிங்குடைய ஓரத்துலேயே ஓரத்தையல் வந்து போட்டுக்கலாம். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது அடித்து திருப்பி தான் தைக்க போகிறோம். கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கிடையாது. கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். கிளாத்தை இழுக்காமல் போடணும். இழுத்து போட்டுட்டா உங்களுக்கு கழுத்து வந்து லூஸ் ஆகும், ஷோல்டர் லூஸ் அந்த ப்ராப்ளமும் இருக்கும். இப்போ நான் போடுற மாதிரி நீங்கள் கிளாத்தை லைட்டாக டச் பண்ணி மட்டுமே தான் வந்து இழுக்காமல் நெக்கில் வந்து தையல் போடணும். அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அப்போ தான் நமக்கு நெக்கோடைய அந்த ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக அழகாக வந்து வரும். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்படி நீங்கள் தையல் போடும்போதுமே கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது. இழுத்து தையல் போட்டுட்டா நமக்கு கழுத்து வந்து லூஸ் ஆகும். அதனால் இழுக்காமல் தையல் போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த ஃப்ரண்ட்டு பீஸ் நம்ம எல்லாமே கரெக்டாக வந்து மெயின் கிளாத்தை எடுத்து விட்டுட்டு நெக்கோடைய எட்ஜில் வந்து நான் இழுக்காமல் தையல் போட்டுக்கிறேன். புதுசாக இருந்தால் நீங்கள் பின் பண்ணி கூட தையல் வந்து போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா கிளாத்தை திருப்பிட்டு ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் வந்து போட்டுக்குங்க. நெக்கு தைக்கும்போது கவனமாக தைக்கணும். நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக தைச்சா உங்களுக்கு கழுத்து வந்து இழுத்து வந்துடும். அடுத்தது ல உள் பக்கம் திருப்பிட்டு லைனிங்குடைய எட்ஜில் வந்து தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி தையல் போடும்போதும் ஷோல்டர் கிட்டலாம் லூஸ் வராமல் அந்த இடத்துல நான் எப்படி ஃபிங்கர் வச்சுருக்கேனோ அதே மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் கிட்ட புஷ்ஷுன்னு துணிலாம் வந்து தூக்கிட்டு இருக்காது. எட்ஜு தையல் போடும்போதுமே கிளாத்தை இழுக்காமல் போடணும். பொதுவாக நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எங்கேயுமே கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது. அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிசர் கட் இருக்கா, அது ரெண்டையும் கரெக்டாக ஈவன் பண்ணி மடிச்சுட்டு ஒரு மூணு இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி கூட தையல் போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு பீஸையும் பட்டன் சைடு பீஸ் ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். சென்ட்ரு டாட்லேருந்து ஆம் ஹோல் டாட் அந்த வளைவில் இருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சென்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதை பிரின்சஸ் மாடலாக நான் தையல் வந்து போட்டுக்கிறேன். அதனால் அந்த டாட்டை நிறுத்தாமல் கீழே சென்ட்ரு டாட்டோட வந்து தையலை கீழே கொண்டு வந்திருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்க அந்த வி மாதிரி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு கிளாத்தை அப்படியே உள்பக்கம் மடித்து விடும்போது நமக்கு உள்பக்கம் பிசுறதும் தெரியாது, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதில் ஒரு தையல் போட்டுக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்பு நல்லா பிரின்சஸ் மாடலில் நல்லா எடுப்பாக அழகாக வந்து இருக்கும். இதே மாதிரி அடுத்த சைடும் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி டாட் வந்து மடிச்சுக்குங்க. இதில் வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கிறது நமக்கு தெரியுது. அந்த மார்க்கிங்கில் அப்படியே தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு டாட் வந்து நான் என்ன மார்க் பண்ணியிருக்கேனோ அது நேரம் அப்படியே தையல் போட்டேன். ரெண்டாவது டாட்டுக்கும் நான் அதை மடிக்கும்போது நமக்கு கரெக்டான அந்த மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங் மேலே அப்படியே தையல் போட்டுக்கலாம். அடுத்தது மூணாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ண நேர் அந்த நேர் அப்படியே தையல் போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா பிரின்சஸ் மாடலாக நிறுத்தாமல் அப்படியே லைட்டாக வளைவெடுத்து கீழே சென்டர் டாட் கிட்டே வந்து கொண்டு வந்துட்டேன். மறுபடியும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க வி பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து உள்பக்கம் மடித்து விட்டுட்டு அதில் பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கப்பு வந்து டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு cup shape வந்து எடுப்பாக நச்சுன்னு இருக்கும். இப்போ நமக்கு ரெண்டு டாட்டும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்லா எடுப்பாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பட்டன் பீஸ் வைக்கிறதுக்கு ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு பட்டியும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு பட்டியாக நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். பட்டியில் உங்களுக்கு கால் இன்ச் நான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப்பை லைட்டாக வெளியில் இழுத்த மாதிரி வச்சுட்டு தான் பட்டி வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். எதுக்காக ஒரு கால் இன்ச் எடுத்து வைக்கிறோம்? இப்போ இந்த இதில் பாருங்கள், கால் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு பட்டன் பீஸ் விற்கும்போது கிராஸாக வளைவாக இல்லாமல் நமக்கு வந்து நெக்கில் இருந்து பட்டி வரைக்கும் உங்களுக்கு ஈவனாகவே வந்து வரும். இப்போ மறுபடியும் அது மேலே இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈவனாக இருக்குது. அதில் பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். பட்டன் பீஸ் வந்து ஒரு பீஸ் அரை இன்ச் வந்து மடிச்சுட்டு மேலேயும் வந்து மடித்து விட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். கிளாத்தை வந்து திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க, லைனிங் மேலே படுற மாதிரி. அடுத்தது அந்த பீஸ் அப்படியே உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு இழுக்காமல் நெக் பீஸை வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. கைப்படப்பட உங்களுக்கு கிளாத் வந்து இழுக்கும், அதனால் இழுக்காமல் தையல் போடுங்க. இப்போ வந்து பாருங்கள், எனக்கு வந்து அந்த பட்டன் பீஸ் வந்து ரொம்ப நேராக வந்து இருக்கும், எங்கேயுமே வளைவு வந்து இருக்காது. இதே மாதிரி நீங்கள் பட்டி அட்டாச் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவாக பட்டிக்கிட்ட வர்றது வந்து இருக்காது. அடுத்தது நான் வந்து ரைட் சைடில் உள் பக்கமாக வந்து பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கிறேன். ரெண்டு சைடு அரை இன்ச் மடிச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். கிளாத்தை திருப்பிட்டு மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இப்போ கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிட்டு நம்ம வந்து போட்டிருக்க அந்த தையல் வரைக்கும் மட்டும் அந்த கிளாத்தை மடித்து நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வி வந்து போட்டுக்கலாம். இப்போ வி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரா அந்த எட்ஜில் வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டு நீங்கள் அடுத்தது ரெண்டாவது அப்படின்றது பட்டிக்கு சென்டரில் வந்து ஒரு வி வந்து போடுங்க.
மூணாவது அப்படின்றது நமக்கு ஃப்ரண்ட்டும் பட்டியும் ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து மூணாவது வி வந்து போடுங்க. கரெக்டாக மூணாவது வி உங்களுக்கு அந்த இடத்துல தான் வரணும். அப்போ தான் கப்போட அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ரெண்டாவது டாட் பிடிச்ச இடத்துல நாலாவது வி வந்து போட்டுக்குங்க. மேலே நெக்கில் எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது வி வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த வி வந்து அடிக்கும்போது இல்லை ஐ கட்டினாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கப்போட அந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக கச்சிதமாக வந்து இருக்கும்.